வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மருத்துவம், மருத்துவத்திற்கான அமைப்பு, மருத்துவ அமைப்பு இருக்கிறவங்க, டாக்டரா இருக்கிறவங்களுடைய Jathgam எப்படி இருக்கும், நம்ம நேற்று அந்த நீட் தேர்வு அப்படின்றதுல வெற்றி பெற அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு போட்டோம். யாரெல்லாம் நீட் தேர்வை ட்ரை பண்ணலாம் அப்படின்றத போட்டிருந்தோம். ஓகேங்களா? அப்ப அந்த மருத்துவர் ஆகிற அமைப்பு எப்படி இருக்கும், மருத்துவம் அதை எப்படி நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணலாம்னா, ஒரு மருத்துவராக இருக்கிற ஜாதகத்துல போய் நம்ம சொன்ன விதிகள் எப்படி மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? அப்ப நம்ம அந்த மருத்துவராக இருக்கிற இந்த Jathgam, இப்போ ஒரு உதாரண Jathgam கொடுக்குறோம். அந்த Jathgam எப்படி மருத்துவ அந்த நம்ம சொன்ன விதிகள் எப்படி அந்த ஜாதகத்தோட ஒத்து போச்சு அப்படின்றத சொல்லும். ஓகேங்களா? மருத்துவர் ஆகணும்னா என்ன மாதிரியான அமைப்பு இருக்கணும் அப்படின்றது நம்ம சொல்லியிருக்கோம். அந்த அமைப்பு நம்ம கொடுக்குற அந்த உதாரண ஜாதகங்களை எப்படி ஒத்து போயிருக்கு அப்படின்றத சொல்லும். ஓகேங்களா? இப்ப நம்ம ஒரு உதாரண Jathgam பார்க்கலாம். அதுல பாருங்க, இந்த Jathgam இது ஒரு மருத்துவரோட Jathgam, மருத்துவ அதாவது பெண் Jathgam இது. இவங்க ஒரு மருத்துவர். நம்ம ஃபர்ஸ்ட் மருத்துவத்துக்கு சூரியனோட கர்மா அப்ப பெற்ற நட்சத்திரங்கள் இருக்கணும்னு சொன்னோம் ஃபர்ஸ்டா. அதான் நட்சத்திரங்கள் அப்படின்றது அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. இந்த நட்சத்திரங்கள் வந்து லக்ன புள்ளியாவோ லக்னாதிபதியாவோ ராசியாவோ இல்ல ஆறாம் அதிபதியாவோ இல்ல பத்தாம் அதிபதியாவோ இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். இவங்களுக்கு ராசி அப்படின்றது மேஷ ராசி. சந்திரன் வந்து அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கு. ஓகேங்களா? ராசி வந்து மேஷ ராசி, சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கிறார். ஓகேங்களா? அப்ப நம்ம சூரியனோட கர்மா பெற்ற நட்சத்திரங்கள் அவங்களுக்கு வந்துருச்சு. பாவங்கள் அப்படின்னு சொல்லும் போது 10ஆம் இடம் 6ஆம் இடம் லக்னத்தோட தொடர்பு சொன்னோம். 10 6 + 12 இல்ல 10ஆம் இடம் 6ஆம் இடம் பிளஸ் கேது, இதை சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? அப்ப இந்த ஜாதகத்துல 6ஆம் அதிபதி அப்படின்ற இதுதான் 6ஆம் இடம். 6ஆம் அதிபதி புதனு. புதன் வந்து லக்னத்திலே இருக்கிறார். ஓகேங்களா? புதன் வந்து லக்னத்திலே இருக்கிறார். அப்ப 1 6 கனெக்ட் ஆயிடுச்சு. இதுல 10ஆம் அதிபதி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 10ஆம் அதிபதி சுக்கிரன். 10ஆம் அதிபதி சுக்கிரனா, சுக்கிரன் எப்படி இந்த லக்னத்தோட கனெக்ட் ஆனாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுக்கிரன் இருக்கிற நட்சத்திரம் பாருங்க, கேட்டை. சுக்கிரன் இருக்கிற நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். அவரு 6ஆம் இடத்தோட கனெக்ஷன் ஆறு. அப்ப 1 6 10 கனெக்ஷன் ஆச்சுங்களா? 12ஆம் இடம், 12ஆம் இடம் அப்படின்றது குரு. இப்ப 12ஆம் இடம் அப்படின்றது குரு. ஓகேங்களா? அந்த 12ஆம் இடம் எப்படி தொடர்பாச்சு? 12ஆம் இடத்தை அதிபதியே இந்த 10ஆம் இடத்தை பாக்குறாங்க. ஓகேங்களா? லக்னாதிபதி 6 தொடர்பு. இந்த 12ஆம் அதிபதி குரு 10ஆம் அதிபதி சுக்கிரனை பாக்குறாங்க. லக்னாதிபதி பிளஸ் 6ஆம் அதிபதி தொடர்பு, இது கரெக்டா இருக்கு. அப்ப நட்சத்திரங்களும் பார்த்தீங்கன்னா அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் புரட்டாதியில அஸ்வினியில வந்து இவங்களுக்கு ராசியே உங்களுக்கு அஸ்வினி ஆயிடுச்சு. அப்ப 6ஆம் அதிபதி லக்னத்துல இருக்கிறாரு. 6ஆம் அதிபதி லக்னத்துல இருக்கிறாரு. அதை வந்து லக்னாதிபதி தொடர்புல இருக்கிறாரு. அடுத்தது 10ஆம் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் 12ஆம் அதிபதியோட 12ஆம் அதிபதி குருவோட தொடர்புல இருக்கிறாங்க. இந்த குரு வந்து இந்த 12ஆம் அதிபதி இந்த லக்னாதிபதியும் ஏன் பார்க்கிறாரு, இந்த புதனோடையும் இப்படி தொடர்பாகிறாரு. அப்ப குரு வந்து இந்த 12ஆம் அதிபதி லக்னாதிபதியை பார்த்து அந்த 6ஆம் இடத்தோட தொடர்பு இருக்கிறது அப்படின்றதும் 12 1 6 10 12 இவங்களுக்கு சிறப்பா தொடர்புல இருக்கு அப்படின்னு சொல்ல வர. 1ஆம் இடம் சனி பகவான், 6ஆம் இடம் புதன் பகவான், 1 6. திரும்பி 10ஆம் இடம் சுக்கிரன், 12ஆம் இடம் குரு. அப்ப குரு வந்து சனி பகவானை பார்க்கிறாரு, அதான் லக்னாதிபதியை பார்க்கிறாரு, 10ஆம் அதிபதியை பார்க்கிறாரு. அந்த சனி பகவான் வந்து இந்த 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப இந்த அமைப்பு எல்லாமே இவங்களுக்கு 1 6 10 12 தொடர்பு இருக்கு. அது போல அந்த சந்திரன் அப்படின்னா உடம்புங்க, உடம்பு இல்லாத மருத்துவம் இல்லை அப்படின்னு சொல்றோம். இந்த சனி பகவானுடைய 10ஆம் பார்வை அப்படின்னு பாத்தீங்கன்னாலும் இந்த சந்திரனுக்கு இருக்கு. அப்ப இந்த அமைப்பு இவங்களுக்கு மருத்துவத்தை சிறப்பா கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்ல வரேன். அப்ப நம்ம இந்த அமைப்பு வந்து பிறந்ததுல இருந்து இருக்குங்க. ஓகேங்களா? பிறந்ததுல இருந்து இந்த அமைப்பு இருக்கும். அப்ப அவங்களுக்கு அப்ப நடக்கிற தசாபுத்தி அதுக்கான பர்மிட் பண்ணுதா அப்படின்னு அதையும் பார்த்துக்கணும். ஓகேங்களா? இவங்களுக்கு கொடுப்பனை இருக்கு. அப்ப நடக்கிற தசாபுத்தியும் பார்த்துதான் நம்ம அதை கன்ஃபார்ம் பண்ணணும். அவங்களுக்கு நடந்த தசாபுத்தி அப்ப மருத்துவத்திற்கான அமைப்பு இருந்திருக்கு. அதனால இந்த அமைப்பு இப்படி இருக்கு. அவங்களுக்கு நட்சத்திரமும் இருக்கு, அது போல பாவங்களுடைய தொடர்பும் இவங்களுக்கு ரொம்பவே சிறப்பா இருக்கு அப்படின்றதால இந்த அமைப்பு அப்படின்றது இவங்களுக்கு வந்து சிறப்பான மருத்துவரா இவங்க வெளிநாடுல வேலை செய்யறாங்க, வெளிநாடுல இவங்க மருத்துவரா இருக்கிறாங்க. அதனால இது போல நீங்க ஜாதகத்தை மருத்துவம் அப்படின்னாலே அவங்களுக்கு அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் இருக்கணும். இது 10ஆம் இடத்தோடய 6ஆம் இடத்தோடய லக்னத்தோடய சம்பந்தப்படணும். அடுத்ததா 1 6 10 12 இது எந்த வகையிலாவது தொடர்பு இருக்கணும். இல்ல 1 6 10 கேதுவோட தொடர்பு இருக்கணும்.
இந்த அமைப்பு இவங்களுக்கு மருத்துவத்தை கொடுக்குது. நம்ம பாரம்பரிய ஜோதிடத்துல சூரியன் செவ்வாய், சூரியன் வந்து திக்பலமா இருக்கிறவங்க, சூரியன் ஆட்சி உச்சமா இருக்கிறவங்க, செவ்வாயும் பலமா இருக்கிறவங்க அப்படின்றவங்களும் மருத்துவத்துக்கான அமைப்பு நம்ம பாரம்பரிய ஜோதிடத்திலையும் அதை பார்க்கலாம். நம்மளுக்கு தெரிஞ்ச விதிகள்லாம் வந்து நம்ம கூட சேர்த்து பார்த்துக்கலாம். ஒவ்வொரு முறையிலேருந்து நம்ம ஒவ்வொரு விதிகளை எடுத்து வர்ற கிளைண்ட்டுக்கு பதில் சொல்லணும், அவ்வளவுதான். அதனால இது போல விதிகளை எடுத்து நம்ம ஒண்ணு ஒண்ணா கோத்து அது போல சொல்லலாம். அதனால இந்த அமைப்பு அப்படின்றப்ப நாம சொல்ற இந்த விதி வந்து பெரும்பாலான ஜாதகத்துல மேட்ச் ஆகுது. நம்ம இதுக்கு முன்னாடி டாக்டர் ஜாதகம் ஒண்ணு போட்டிருக்கோம். அது நிறைய வியூஸ் ஒரு 7000 பேருக்கு கிட்ட பார்த்துருக்குறாங்க அதை. அது போல இந்த ஜாதகமும் வந்து அந்த மருத்துவத்திற்கான கொடுப்பினை ரொம்ப சிறப்பா இருந்து இவங்க மருத்துவராக இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு இந்த ஜாதகம் மிகப்பெரிய உதாரணம். ஓகேங்களா? அதனால உங்களுக்கு மருத்துவம் அப்படின்னா அந்த மருத்துவம் படிக்கணும் அப்படின்னா அந்த மருத்துவத்துக்கான அமைப்பு இருக்கான்னு பாருங்க. அதனுடைய பாவ தொடர்பு நட்சத்திரங்களுடைய கர்மா இருக்குதான்னு பாருங்க. அதெல்லாம் இருந்து அவங்களுக்கு நம்ம வழிகாட்டும் போது ரொம்ப சிறப்பா இருக்கும். இல்லாத போது அவங்களுடைய காலங்களை வேஸ்ட் பண்ண வேணாம், இல்லைன்னு சொல்லிடலாம். அதனால இந்த மருத்துவத்துக்கான கொடுப்பினை இருக்கிற ஜாதகத்துக்கு உங்களுடைய கொடுப்பினையை சிறப்பு, உங்களுக்கு கொடுப்பினை இருக்கு, அதுக்காக நீங்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே அந்த மருத்துவம் படிக்கணும்னு விரும்புறாங்க பெரும்பாலான. இப்ப நிறைய நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்க, என் பையன் வந்து அடுத்தது வந்து என்ன படிக்கணும், அவங்க மருத்துவம் படிக்கணும்னு ஆசைப்படுறான், அவன் ஆசைப்படுறான், இல்லை நாங்கள் பெற்றோர்களாக நாங்கள் விரும்புகிறோம், அதுக்கான இது இருக்கா அப்படின்னு தான் நம்மகிட்ட கேட்குறாங்க. அதனால அது போல கொடுப்பனை உங்களுக்கு அந்த லக்கணம் அப்படின்றது அந்த ஜாதக கட்டத்துல லான்னு போட்டிருக்கோம். அதுலேருந்து ஒன்னாவது, அதுலேருந்து ஆறாவது கட்டம், 10வது கட்டம், 12வது கட்டம், இதனுடைய தொடர்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. தெரியாத பட்சத்துல எங்களை போல ஜோதிடர்கிட்ட உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி அதுக்கான கொடுப்பனை இருக்கான்னு தெரிஞ்சுக்கின்னு அதுக்காக ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா அந்த காலங்களை வேஸ்ட் ஆக்க வேணாம். அப்போல நிறைய இது போல ஆய்வு ஜாதகங்கள் நம்மளுடைய Astro Vadalur Durai யூடியூப் சேனல்ல இருக்கு. அந்த ஜாதகங்கள்லாம் பாருங்க. எல்லாத்துக்கும் விதிகளும் விளக்கங்களோட தான் கொடுத்துருப்போம். அதனால அந்த விதிகளை அப்ளை பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்துல ஜோதிடரா வளரும் ஜோதிடர்கள் ஆரம்ப நிலையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். கத்துங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கலாம். உங்களுக்கு யாராவது ஜாதகம் பார்க்கணுன்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் எண் வந்து 9865550210 இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் ஜோதிடம் படிக்கணும்னாலும் நம்ம வகுப்புகளை தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த வகுப்புலையும் சேர்ந்து நீங்கள் படிக்கலாம். அடுத்தது திருமண பொருத்தம் அப்படின்ற வகுப்பு எடுக்க போகிறோம். அதுக்கான விரைவில் வந்து எந்த தேதி அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு நீண்ட வகுப்பாக இருக்கும். அந்த வகுப்புல வந்து திருமணம் சார்ந்த அனைத்து விஷயங்களும் அதில் வரும். அதனால வாய்ப்புள்ள நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளவும். நன்றி நண்பர்களே. தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணுங்க. புது புது விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். நம்மளுடைய வீடியோவும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. அதில் நல்ல விஷயம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? புது விஷயங்கள் உங்களுக்கும் கிடைக்கும். மீண்டும் நன்றி. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.